Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் 3 கற்பூராரத்திகள். இங்கே முகுந்த பிரம்மேந்திரர்களின் கிரீட பிரகாசம் அம்பாள் பாதத்திற்கு நீராஜனம் செய்கிறதாக சொல்பவர் 7-8 ஸ்லோகம் தள்ளி இன்னொரு இடத்திலும் ஜீவாத்மா பராசக்தியோடு ஐக்கியமாகிறதை சொல்லி அந்த அபேத மோட்சஸ்தானத்தை அடைந்தவனுக்கு மகாபிரளய காலாக்னி என்ற சர்வ சம்ஹார ஊழித்தீயே நீராஜனம் செய்வதாக சொல்கிறார். மகா சம்வர்த்தாக்னிர் விரசயதி நீராஜன விதிம். சிருஷ்டி காலம் முதலான எல்லாவற்றையும் கடந்து சத்திய தத்துவமான அம்பாளாகவே ஆகிறான் என்று அர்த்தம். அங்கே சொல்லப்படும் அந்த ஆசாமி எவனோ ஒருத்தனான ய இல்லை, பக்தியுடன் பாண்டித்யமும் சேர்ந்த லெவலில் இருக்கிறவனும் கூட இல்லை. அதற்கும் உசந்த லெவலில் அம்பாளை அத்வைதமாக உபாசித்து பார்ப்பவனாக அவனை சொல்லியிருக்கிறார். இங்கே பவானி துவம் ஸ்லோகத்தில் நான் நீ ஆகிற விஷயம் தற்செயலாக அது பாட்டுக்கு கவியின் பார்வையில் வந்ததுதான். அந்த ஆசாமி உத்தேசித்ததில்லை. அங்கே அப்படி இல்லை. அவனை ய என்கிறபோது அதோடு விட்டுவிடாமல் எப்படிப்பட்ட ய என்கிறார். நன்றாக அறிந்து நீதான் நான் என்று சதாவும் பாவித்து கொண்டிருப்பவனவன். துவாம் அகம் இதி சதா பாவயதி ய என்று சொல்லியிருக்கிறார். தாசோகம் என்றில்லாமல் சோகம் என்றே உபாசிக்கிற அவனுக்கு பிரளய காலாக்னியும் வெறும் கற்பூர அரத்தி ஆகிவிடுகிறது என்கிறார். மற்ற சகலமான பேரையும் பஸ்மம் பண்ணுகிற அது இவனுக்கு பூஜோபச்சாரமாக தீபாராதனை காட்டி பக்தி பண்ணுகிறதாம். சௌந்தரிய லகரியில் 3 நீராஜனம் வருகிறது. பிரம்ம விஷ்ணு இந்திரர்களின் கிரீடம் அம்பாள் பாதத்தில் பண்ணும் நீராஜனம் ஒன்று. அம்பாளுடன் அத்வைதமாக ஆசைப்பட்டு அப்படியே ஆக்கி கொண்டவனுக்கு இப்படி சொன்னால் அம்பாளுக்கு என்றேதான் அர்த்தம். அவளுக்கு மகா பிரளயத்திலும் அழியாத பரபிரம்ம சக்தியாக இருக்கப்பட்டவளுக்கு அந்த பிரளயாக்னி பண்ணும் நீராஜனம் இரண்டாவது. ஸ்தோத்திரத்தை பூர்த்தி பண்ணுமிடத்தில் 100வது ஸ்லோகத்தில் மூன்றாவது நீராஜனம் வருகிறது.
வாக்சக்தியிலே சூரிய பிரகாசமாக ஜுவலிக்கிற அம்பாளுக்கு ஆச்சாரியால் இந்த சௌந்தரிய லகரி என்ற வாக்லகரியையே கற்பூரமாக்கி அங்கே நீராஜனம் காட்டுகிறார். இந்த மூன்றும் சிருஷ்டி கொன்று, ஸ்திதி கொன்று, சம்ஹாரத்திற்கொன்று என்று இருக்கின்றன. ஆனால் கிரமம் மாறி முதலில் ஸ்திதி, அப்புறம் சம்ஹாரம், கடைசியில் சிருஷ்டி என்று வருகிறது. ஸ்திதி கருணையோடு கட்டி காத்து பரிபாலிப்பது தான் அம்பாளுக்கு முக்கியம். அதனால்தான் பிரணவத்திலே முறையாக சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரங்களை குறிக்கும் அ, உ, ம என்ற அக்ஷரங்கள் வந்தாலும் தேவி பிரணவம் என்கிற உமா நாமத்திலே ஸ்திதி அக்ஷரமான உ முதலில், அப்புறம் சம்ஹார அக்ஷரமான ம, கடைசியில் தாயாக முடிக்கிற விதத்தில் சிருஷ்டி அக்ஷரமான ஆ என்று இருக்கிறது. இங்கேயும் மூன்று நீராஜனங்கள் இந்தபடியே வருகின்றன. முகுந்த பிரம்மேந்திரர்கள் தங்கள் கிரீடத்தால் பண்ணும் நீராஜனம் ஸ்திதி. அவர்கள் இருக்கிறார்கள், லோகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதாலேயே இது ஸ்திதி காலம் என்று தெரிகிறது. சுவாரஸ்யமாக இன்னொரு இன்டர்னல் எவிடன்ஸ் உட்சான்று கூட ஸ்லோகத்திலே தெரிகிறது. பிரம்மா விஷ்ணு என்று சுவாமியான விஷ்ணுவை முதலில் முகுந்தன் என்று சொல்லிவிட்டு அப்புறம்தான் பிரம்மாவை சொல்லி இருக்கிறது. சம்ஹார கர்த்தாவான ருத்ரனை சொல்லவே இல்லை, இந்திரனைத்தான் சொல்லி இருக்கிறது. மகா பிரளயாக்னி செய்கிற நீராஜனம் என்பது சம்ஹாரத்தை சொல்வது. இது யாருக்குமே ஸ்பஷ்டமாக புரியும். கடைசி ஸ்லோக நீராஜனம் சிருஷ்டி. எப்படி என்றால் ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திர சிருஷ்டிக்கு அம்பாளே காரணம் என்று சொல்லித்தான் அதை கொண்டே அவளுக்கு அங்கே நீராஜனம் காட்டுகிறார். அம்பாள் தன் கல்பனையாக பிரபஞ்சத்தை சிருஷ்டித்திருக்கிறார் போலத்தான் ஒரு கவியும் தன் கல்பனையால் காவியம் ஸ்தோத்திரம் என்று சிருஷ்டிக்கிறான். இப்படி தம் சிருஷ்டியாக தெரியும் இந்த ஸ்தோத்திரத்திற்கும் மூல சரக்கு அம்பாள்தான். சூரிய மண்டலமாக இருக்கும் அந்த மூலச்சரக்கிலிருந்து ஒரு கற்பூர வில்லையில் ஏற்றிய சுடரின் அளவுதான் இந்த ஸ்தோத்திரம் என்று அங்கே ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். இப்படி மூன்று நீராஜனம் கொடுக்கும் பரம மங்களமான வழிபாடாக சௌந்தரிய லகரி இருக்கிறது. இங்கே நாம் பார்க்கிற முதல் நீராஜனம் பிரம்ம விஷ்ணு இந்திரர்களின் கிரீட பிரகாசமாக இருக்கிறது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.